அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Sai Dharma TV நேயர்கள் அனைவருக்கும் எங்களது ஆத்ம வணக்கங்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்மா.
ஐயா ஆன்மானா என்ன, ஜீவன்னா என்ன, உயிர்னா என்ன, அதற்கான விளக்கங்கள் கூறுங்க.
சரி. ம் ம் ஆன்மா, உயிர், ஜீவன் எல்லாம் ஒண்ணுதான். ஆன்மா ஜீவன்கிறது வடமொழி வார்த்தை, அதை உயிர்ங்கிறது தமிழ் வார்த்தை. இந்த உயிர்னா என்னங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உயிர்ங்கிற எழுத்தை வந்து பிரிச்சோம்னாக்கா ஊ முதல்ல வரும், அப்புறம் உயிர் ஈன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து ஈ ப்ளஸ் ஈன்னு வரும். யானா போட்டு புள்ளி வச்சு அப்புறம் ஈ வரும். அப்புறம் இரு ப்ளஸ் உ இரு இரு ரூன்னு வரும். உயிர் என்பது எழுத்தை பிரிச்சுக்கும் போது அதை பிரிச்சிங்கன்னா உய் ப்ளஸ் இருன்னு வரும். ரெண்டு வார்த்தை. உயிர் என்பது உய் ப்ளஸ் இரு என்ற இரண்டு வார்த்தைகளுடைய இணைப்பு தான் உயிர்னு பேர். புரிஞ்சுதா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உய்து கொண்டே இருக்கிறது. எப்போதாவது உயிர் என்பது மரணம் அடைவதில்லை, தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பது என்பதை தமிழ் சொல்ல அழகா பொதிச்சிருக்காங்க. உய் இரு, உயிர் அப்படின்னா உய்து கொண்டே வாழ்ந்து கொண்டே இருந்து கொண்டே இருப்பது உயிர். சாகிறது எதுனாக்கா உயிர் எடுத்த உடல் தான் சாகுது. உயிர் எடுத்த உடல் தான் சாகுமே தவிர உயிர் எடுத்த உடல் தான் சாகுமே தவிர உயிர் சாவதில்லை. இந்த தத்துவத்தை தான் சொன்னாங்க. இப்போ ஆன்மா ஜீவன்னா என்ன அப்படின்னா, ஆன்மா என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அசைவு. இறைவன் வந்து பேரறிவுன்னா அசைவு வந்து பேரசைவு. அந்த பேரசைவுடைய ஒரு பகுதி அசைவு தான் ஆன்மான்னு பேர். தடைப்பட்ட அசைவு. இறைவனுடைய பேரசைவுல தடைப்பட்ட அசைவு பேரு ஆன்மான்னு பேரு. தடைப்படுத்துறது மலம். இந்த ஆன்மா இருக்க, இந்த ஆன்மா மலத்தோடு சம்பந்தப்பட்டு மலப்படிவின் பிறகு வெளிப்படுது இல்லையா, அதுக்கு பேர் ஜீவன் பேர். மலத்தால் தடை செய்யப்பட்டு வெளிப்படும் போது ஜீவன். மலமே இல்லாம ஆன்மா இயங்குனா அதுக்கு ஆன்மான்னு பேர். அதாவது மலம் ஜீவன்ல மலம் நீங்கன்னா ஆன்மா, ஆன்மால மலம் படிஞ்சா ஜீவன். ஆன்மா மீது மலம் படிந்தால் அது ஜீவன், ஜீவன் மேல மலம் நீங்கன்னா அது ஆன்மான்னு பேர். ஆக ரெண்டும் ஒன்று தான். இப்போ இந்த ஆன்மானா எல்லாருக்குமே இருக்கு.
இந்த ஆன்மா என்னங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பல்பு இருக்குது. பல்பில் லைட் இருக்குது, வெளிச்சம் இருக்குது. பல்பில் வெளிச்சம் இருக்குது. இந்த வெளிச்சம் வந்து வெளியில் பரவி இருக்குது, வெளிச்சம் பரவி இருக்குது. இந்த பல்ப் மேலே கொஞ்சம் அழுக்கு படிஞ்சிருக்கு. அழுக்கு மேலே அழுக்கு நிறையா படிஞ்சிருந்ததுனாக்கா வெளிச்சம் எப்படி இருக்கும்? டிம்மாக இருக்கும். வெளிச்சம் வந்து டிம்மாக இருக்கும். இப்போ இந்த வெளிச்சம் டிம்மாக இருக்கிறத அதை வந்து வெளியில் வைக்கணும்னு நான் சொன்னால் அந்த அழுக்கை நீக்கணும்னாக்கா ஒளிர ஆரம்பிச்சிடும். அதனால் இதெல்லாம் பண்ணாதீங்கம்மா, கவனிச்சுட்டே இருங்க. ஸ்டேஜ்லாம் வேணாம், அவங்கள பார்க்குறதா அதை பார்க்குறது. அதாவது ஆன்மா வந்து ஒளிருது, அதுக்கு தடை வருது. தடைப்பட்ட பிறகு ஒளிருது, அது மங்கலாக இருக்குது. இப்போ அந்த தடையை நீக்கிட்டாக்கா பல்பு முழுசாக ஒளிருது. இதுதான் இப்போ இந்த ஆன்மானா எதுன்னு கேட்டிங்கன்னா பல்பு தான் ஆன்மான்னு பேர். பல்புடைய வெளிச்சம் வந்து தடைப்பட்ட நிலையில் மங்கலாக தெரியுது இல்லையா, அதுதான் ஜீவன்னு பேர். இப்போ பல்பு இருக்கு இல்லையா, பல்பு ஒளிரணும்னா ஒளிராது. பல்பு எப்படி ஒளிருதுன்னா மின்சாரத்தால் ஒளிருது. மின்சாரம் பல்புக்குள்ளே போய் பல்பை ஒளிர வைக்குது, பல்பு ஒளிருது. மலம் அழுக்கு படிஞ்சதுனால வெளிப்பாடு தடைப்பட்டிருக்கு. அது போல தான் நம்முடைய ஆன்மாவை ஒளிர வைப்பது இறைவன். அந்த ஆன்மா முழுமையாக ஒளிர முயல் முயலுது. அது மேலே இருக்கிற அழுக்கு தடைப்பட்டிருக்கிறதுனால இப்போ நாம் எப்படின்னா தடைப்பட்ட ஒளி, ஆன்மாவுடைய ஒளி நம்மள்கிட்ட தடைப்பட்டு வெளி வெளிப்பட்டிருக்கு, தடைப்பட்ட நிலை இருக்குது. இப்போ இந்த ஆன்மா இருக்கு இல்லையா, ஆன்மாவுக்கு ஆன்மா ஒளிர வைப்பது இறைவன். இப்போ இறைவன்கிற இப்போ ஆன்மா பல்பை ஒளிர வைக்குது மின்சாரம், அதுக்கு அடையாளம் இருக்கா? அடையாளம் கிடையாது. அடையாளம் இல்லாத ஒன்று இறைவன். அது அடையாளம் இல்லாத ஒன்று பல்புக்குள்ளே புகுந்து பல்பை ஒளிர வைக்கும் பொழுது அது தன்னை வெளிப்படுத்துது. வெளிப்படுத்தும் போது பல்பு தன்னுடைய ஒளியை வெளிப்படுத்த தடையாக இருக்கிற அந்த த தடையை நீக்கி கொண்டு வெளிப்படுத்த முயற்சி பண்ணும்போது தான் வாழ்க்கை அமையுது. மனிதன் ஏன் பிறந்திருக்கோம்னா ஆன்மா மீது தன்னுடைய மீது படிந்திருக்க மலத்தை நீக்கி கொண்டு முழுமையாக ஒளிர முயல்வது தான் வாழ்க்கை. அதுக்கு மலம் நீங்கணும். மலம் நீங்கினா அந்த அழுக்கு நீக்கப்பட வேண்டும். இப்போ ஆன்மானா என்னன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவன் கரண்ட்டுங்கிறது இறைவன், பல்புங்கிறது ஆன்மா, தடைப்பட்ட ஒளிங்கிறது ஜீவன். ஜீவன் வந்து ஆன்மாவை ஒளிரணும்னா அழுக்கு நீங்கணும், அவ்வளவுதான். இப்போ ஆன்மானா என்ன ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஜீவன் வந்து இந்த அழுக்கை நீக்கிறதுக்கு பிறப்பை கொடுக்குறாரு. பிறப்பு மூலம் கொஞ்சமாக அழு அனுபவங்களை கொடுத்து அழுக்கை நீக்கி நீக்கி கொஞ்சமாக அந்த நீங்கி முழுமையாக ஒளிர வைக்கிறது. இப்போ இறைவன் வந்து பல்பை ஒளிர வைப்பது போல் அவருக்கு வந்து எல்லா ஆற்றலும் உண்டு. ஃபேனை சுற்ற வைப்பார், அடுப்பை எரிய வைப்பார், எல்லாத்தையும் செய்கிறார் இல்லையா? என்ன காரணம்னா வடிவத்துக்கு ஏற்ப இயக்குறாரு. இப்போ இப்போ ஃபேனை சுத்த வச்சது தான் கரண்ட்டு தான், பல்பை ஒளிர வச்சதும் கரண்ட்டு தான், அடுப்பை எரிய வைக்கிறதும் மின்சார அடுப்பு தான், ட்ரெயினை ஓட வைக்கிறதும் மின்சாரம் தான். ஆனால் எல்லா ஆற்றலும் இருந்தாலும் அவர் ஒரே இயக்கத்துக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வருவார். பல்பை வந்து சுத்த வைக்க முடியாது, ஃபேனை ஒளிர வைக்க முடியாது, அடுப்பை சுத்த வைக்க முடியாது. ஏன்னாக்கா அமைப்பு, அந்த அமைப்புக்கு ஏற்ப இயக்கிறார். அதுபோல் இறைவன் நம்ம எல்லாருக்குள்ளே இருந்தாலும் நாம் அடைஞ்ச பக்குவத்துக்கு ஏற்ப நமக்கு வடிவம் கிடைக்குது. அந்த வடிவத்துக்கு ஏற்ப உள்ளேருந்து நம்மளை இயக்குறாரு. அவருக்கு எல்லாத்தையும் இயக்க முடியும், எல்லாத்தையும் இயக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர் நம்ம உள்ளே இருந்தாலும் அந்த இப்போ வந்து எப்படி பல்புக்குள்ளே வந்து இறைவனை சுத்த வைக்க முடியாது இல்லையா? ஏன்னா வடிவம் வடிவம் எப்படி வந்ததுன்னா மலத்தால் வந்தது. அதான் மலத்தால் அமைந்த இந்த உடலை அவரு மட்டுமே ஒழுங்குமுறையாக மாற்றி அமைப்பதற்கான முயற்சி தான் அவருடைய இயக்கக்களமாக மாறும் பொழுது, அவருடைய கருவியாக மாறும்பொழுது முழுமையாக இயக்கத்துக்கு வரும். இதுதான் ஆன்மா தன்னை தூய்மை செய்து கொண்டு ஜீவத்தன்னை இழந்து ஆன்மாவின் ஆளுமையில் இயங்குகின்ற ஒரு நிலைக்கு வர்றது தான் ஆன்மாவை பற்றி ஒரு அறிமுகம்.